வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாதத்தின் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணிவிட்டு அந்த மாதத்தை தொடங்கும் போது அந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் சரி, எந்த சிக்கல்களும் சரி, எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த பரிகாரம் வந்து இந்த விஷயம் வந்து இருக்கிறதா வந்து நம்பப்படுது. நிறைய பேர் வந்து இதை பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நல்லதே நடந்திருக்கு அப்படின்னும் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. நான் சொல்லி அவங்க வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பொருள் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டை இருக்கு இல்லையா, பட்டையை வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஏலக்காயை வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து நிறைய வந்து நீங்கள் அமௌண்ட் நிறைய குவான்டிட்டி வந்து எடுக்கணும் அப்படிலாம் இல்லை. கொஞ்சம் பட்டை கொஞ்சம் ஏலக்காவே எடுத்து நீங்கள் வந்து பொடி பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் முன்பாக வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கணும். நான் வந்து இதை பண்ணுறேன், எனக்கு வந்து எந்த ஒரு தீய சக்தியும் சரி, எந்த ஒரு கெட்டதும் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, எல்லாமே வந்து நன்மையாகவே தான் இருக்கணும், நான் வந்து எந்த சிக்கல்லையும் மாட்டிக்கக்கூடாது, பணத்தடை வந்து எனக்கு ஏற்படக்கூடாது, அந்த மாதிரி வந்து மனசார நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நிலைவாசலில் வந்து நின்று நீங்கள் வந்து இந்த பொடியை உங்கள் வீட்டுக்குள்ளே வரா மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஊதணும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லா மூலையிலையுமே வந்து இந்த பொடி வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து ஊதணும். அப்படி ஊதி விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி தாயாரை வந்து மனதார வந்து வேண்டிக்கணும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நன்மை தான் நடக்கணும், எந்த தீமையும் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நன்மை மட்டும்தான் வரணும் அப்படின்னு வந்து மனசார வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு செயலை செய்யணும். காலையில் வந்து நீங்கள் வந்து உங்கள் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து பலன் வந்து அருமையாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதத்தின் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் நாட்களாக இருக்கலாம். அந்த மாதிரி நாட்கள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து பண்ணலாம். பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை அன்று வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான பலன் வந்து மிகவும் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலக்காய் மற்றும் பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான தீய சக்திகளையும் வந்து வரவிடாமல் தடுக்கும். ஏன்னா அதில் வந்து அவ்வளோ சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். நீங்கள் வந்து நிறையலாம் ரெடி பண்ணி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, கொஞ்சமாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
மிகவும் சிறிதளவு நீங்கள் வந்து ரெடி பண்ணி இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம். அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். வெறும் நான் இதை மட்டும் பண்ணிட்டேன்னா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் வந்து எப்படி இப்போ நம்ப முடியும்? அதனால உங்களோட வேலைகளை வந்து நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உங்களோட வேலையில் இருக்க தடங்கள் எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து இருக்க தீய சக்திகள் எல்லாமே வந்து இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து தடுத்து உங்களை வந்து பாதுகாப்பாக வந்து வைத்திருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த ஒரு விஷயம். மற்றபடி நீங்கள் வந்து உங்களோட கடமைகளை வந்து நீங்கள் வந்து தவறாமல் வந்து பண்ணணும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.